A D M K T V K இடையிலான அந்த கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டு விட்ட நிலையில எந்தெந்த தொகுதிகள்ல தவெக போட்டியிடணும் அப்படின்னு தொடர்பா விஜய் வந்து ஆலோசனை செஞ்சு பட்டியல் தயாரிக்கான வேலைகளை வந்து முடிச்சு விட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா விஜய் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஆஹ் அதிமுக திமுக இரண்டு திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்ல, பாஜக சித்தாந்த எதிரி அவங்க கூட கூட்டணி இல்ல அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா நிலைமை வந்து அப்படியே மாறிடுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் வந்து கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயை வந்து பாஜக தரப்பும் சரி அதிமுக தரப்பும் சரி கடுமையா வந்து ஒரு நெருக்கடி கொடுத்திருக்காங்க. அதிமுக தரப்பு வந்து விஜய் வந்து கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை தவிர வேற எந்த நெருக்கடியும் கொடுக்கல. ஆனா பாஜக தரப்பு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த வழக்குகள் கரூர் சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு எதிராக தான் இருக்குது, அதனால நீங்க இப்ப இறங்கி வந்து கூட்டணிக்கு வரல அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வேற விதமா போகும். நீங்க இன்னும் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு கணக்குலயே இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் வெற்றி பெற மாட்டீங்க, ஆஹ் அங்க இதுவும் இது பண்ண முடியாது. இந்த வழக்குகளும் உங்களுக்கு எதிராக தான் திரும்பும். தேர்தல் காரணத்தினால மட்டும்தான் திமுக இன்னும் உங்க மேல கை வைக்காம இருக்கிறாங்க. நீங்க ஒருவேளை வந்து இப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை திமுக மீண்டும் வெற்றி பெற்றுச்சுன்னா கண்டிப்பா உங்க கட்சியே இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கெல்லாம் சொல்லி தான் பாஜக தமிழக வெற்றி கழகத்தை வந்து தங்களோட கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகளை எல்லாத்தையுமே செஞ்சாங்க. இப்ப கிட்டத்தட்ட வந்து விஜயும் பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணிக்கு போவதற்கு கன்வின்ஸ் ஆயிட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. இதன் அடிப்படையில தான் இப்ப வந்து பாஜக தரப்புல இருந்து ஒரு ஐம்பது தொகுதிகள் வந்து அதிமுக கிட்ட கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகமும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதிமுக தரப்பு கிட்ட இருந்து ஐம்பது தொகுதிகளை கேட்டிருக்காங்க. இந்த ஐம்பது தொகுதிகள் வந்து எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிற வேறு வேலையை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ரொம்ப தீவிரமா வந்து செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பட்டியலை தயாரிக்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா அதுல முதல் இடம் பிடிக்கிறது பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் தான். ஏன்னா திருச்சியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ரசிகர்கள் மன்றம் அதிகம், அதே மாதிரி ரசிகர்களும் அதிகம் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவர் வந்து இந்த முதல் பிரச்சார கூட்டத்தை, அதாவது மதுரை மாநாட்டுக்கு பிறகு அந்த தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு வந்து தொடங்கினாரு. அதுல முதல் முறையா வந்து திருச்சியில வந்து அவர் பிரச்சாரம் செஞ்சதுக்கான காரணம் என்னன்னா, விஜய்க்கு வந்து திருச்சியில வந்து ஒரு நல்ல பேஸ் இருக்குது, அதாவது ரசிகர்கள் மன்றம் அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ரசிகர்களும் பெருமளவுக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் திருச்சியில முதல் முதலா இது பண்ணாரு. அதே மாதிரி ரசிகர்கள் அதிகமா இருக்கக்கூடிய திருச்சி இது நம்மளுக்கு வந்து ஒரு முக்கியமான இடம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில திருச்சியில முக்கியமான தொகுதிகளை கேட்கறதுக்கு தவெக தரப்பு முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள்லையும் முக்கியமான தொகுதிகளை கேட்டு வருவதற்கு விஜய் தரப்பு வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா விஜய் வந்து கிழ மதுரை கிழக்கு தொகுதியில போட்டியிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படிங்கிறதுனால மதுரையிலையும் சில ஒரு சில முக்கியமான தொகுதிகளை தென் மாவட்டங்கள்ல மதுரையில சில முக்கியமான தொகுதிகளை கேட்டு பெறணும் அப்படிங்கிறதுல ஒரு ரொம்ப முக்கியமா ஒரு முடிவுல இருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல்ல மிக முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்திய மாவட்டத்துல முக்கியமான மாவட்டங்கிறது மதுரை அப்படிங்கிறனால மதுரையில தான் களமிறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கனால மதுரையில ஒரு சில தொகுதிகளை வந்து கேட்டு பெறணும் அப்படிங்கிறதுலையும் ஒரு இதுக்கு வந்திருக்காங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் வலுவா இருக்கக்கூடிய கோவை மண்டலத்துல, அதாவது கோவை மாவட்டத்துல ஒரு தொகுதியை ஒண்ணு அல்லது இரண்டு தொகுதிகளை கேட்டு பெறணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து விஜய் தரப்பு வந்திருக்கதா சொல்லப்படுது. ஏன்னா அங்க வந்து நம்ம ஒரு தொகுதி ஒன்னோ ரெண்டோ தொகுதி கொடுத்தா கூட அங்க பாஜகவும் கொஞ்சம் வலுவா இருக்காங்க, அதிமுகவும் வலுவா இருக்காங்க அப்படிங்கிற போது நம்ம ஈஸியா வின் பண்ணலாம். மற்ற இடங்கள்ல வந்து ஏதாவது இது பண்ணா கூட இங்க பா இதுல வந்து கோவையில வந்து எளிதா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு கணக்குக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா கோவை தொகுதியிலையும் வந்து கோவை மாவட்டத்திலையும் ஒரு சில தொகுதிகளை கேட்டு பெறுவதற்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரு சில தொகுதிகளை வந்து விஜய் தரப்பு கேட்கறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதன் பிறகு வந்து வன்னியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த தருமபுரி, விழுப்புரம் ஆகிய மாவட்டங்கள்லையும் பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான சில தொகுதி, அதாவது தனக்கு ரசிகர்கள் மன்றம் அதிகம் எங்க இருக்குதோ அதே மாதிரி ரசிகர்கள் எங்க அதிகமா இருக்காங்களோ அந்த பகுதிகளை குறிவைத்து அது அந்த இதெல்லாம் வர்ற மாதிரி ஒரு சட்டமன்ற தொகுதி எங்க இருக்குதோ அந்த சட்டமன்ற தொகுதிகளை குறிவைத்து கேட்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து விஜய் தரப்பு வந்திருக்காங்களா சொல்லப்படுது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா எக்காரணம் கொண்டும் நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்கள்ல எந்த தொகுதியுமே வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து விஜய் தரப்பு வந்திருக்கதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்களிலும் பெரிய அளவுக்கு எந்த தொகுதியும் வேணாம், மதுரை சா தவிர வேற எந்த தொகுதியும் வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு விஜய் தரப்பு வந்திருக்கதா சொல்லப்படுது. விஜய் தரப்பு இந்த மாதிரி தொகுதிகளை கேட்க போறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி உடனடியா விஜய் தரப்பை தொடர்பு கொண்டு என்னங்க நீங்க எப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதாவது பாஜகவும் பாத்தீங்கன்னா நாங்க எங்க வலுவா இருக்கோமோ அந்த மாதிரி தொகுதிகளை தான் கேட்கறாங்க. அதே மாதிரி நீங்களும் பாத்தீங்கன்னா நாங்க வலுவா இருக்கிற தொகுதிகளை தான் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கதா ஒரு தகவல் வெளியா இருக்குது, எனக்கு தகவல் கிடைச்சிருக்குது. நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அதிமுக வலுவா இருக்கக்கூடிய தொகுதிகளே கேட்டீங்கன்னா நாங்க எப்படி ஜெயிக்கிறது, நாங்க எப்படி வந்து நம்ம ஆட்சியை பிடிக்கிறது, நீங்க வலுவா இருக்கக்கூடிய நல்ல தொகுதிகளை பார்த்து நீங்க இது பண்ணுங்க. எல்லா இல்ல நீங்க தயாரிக்கிற பட்டியல்ல பெரும்பாலான தொகுதிகள் பாத்தீங்கன்னா அதிமுக வலுவா இருக்கக்கூடிய தொகுதிகளை தான் நீங்க குறி வச்சு கேட்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அதனால அதை மாத்திட்டு கொஞ்சம் பட்டியலை வந்து வேற மாதிரி தயாரிங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பேசுனதா சொல்லப்படுது. அதனால இந்த விவகாரத்துல வந்து அதிமுக விஜய் தரப்பு அடுத்து என்ன செய்ய போறாங்க, பட்டியலை வந்து எப்படி தயாரிச்சு எப்படி ரீமாடரேட் பண்ணி எப்படி வந்து கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா விஜய் தவெக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை வந்து திரைமறைவுல வந்து போய்கிட்டு கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டாலும் இந்த பேச்சுவார்த்தை தொடர்பான இதுவும் சரி, இந்த கூட்டணி அறிவிப்பும் சரி இப்போ வெளிவராது. இது எல்லாமே வந்து ஜனவரி மாதத்துலதான் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஹ் தவெக வந்து அதிமுக கூட கூட்டணி அமைக்க போறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட தேமுதிகவும் இப்போ வந்து அதிமுக தரப்பை வந்து நெருங்கி வருவதா சொல்லப்படுது. ஏன்னா வந்து இந்த கூட்ட விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வந்தா அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து திமுக பக்கமோ இல்ல வேற எங்கேயோ போகாம நம்ம விசாரிக்க வந்து அதிமுக கிட்டே போவோம். அவங்க என்னதான் விஷயம் இது பண்ணாலும் இந்த முறை கொஞ்சம் தெளிவா நம்ம கேட்டு நம்ம உறுதியா இது பண்ணிக்கிட்டு நம்ம போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தேமுதிகவும் வந்திருக்கதா சொல்லப்படுது. தேமுதிக தலைவர் வந்து பிரேமலதா விஜயகாந்த் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்த கரூர் சம்பவத்துல வந்து வந்து விஜயை கடுமையா தாக்கியிருந்தாலுமே அவங்க டிஎம்கேவையும் வந்து ஒரு கடுமையா தாக்கியிருந்தாங்க. அது அதனால ஒரு பேலன்ஸ்டா போன மாதிரி ஒரு காமிச்சுக்கிட்டாங்க. ஆனா வந்து விஜய் தரப்பு வந்து இப்ப வந்து அதிமுக தரப்புல போறதுனால நம்ம பேலன்ஸ்டா தான் பேசியிருக்கோம். அந்த அடிப்படையில வந்து நம்ம அதிமுக கிட்ட போறதுலையோ இல்ல விஜய் தரப்பு கூட மறுபடியும் பேசுறதுலயோ எந்த சிக்கலும் இருக்காது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்திருக்கதா சொல்லப்படுது. ஆனாலும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். தவெக அமைக்க போற கூட்டணியில தேமுதிகவும் இணைவாங்களா இல்ல வேறு சில கட்சிகளும் வந்து சேருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.